விவரங்களும் வெளியாகி இருக்கின்றன. ஒட்டுமொத்தமாக 91.55% இந்த முறை 10ஆம் வகுப்பு தேர்வு முடிவுகளின் தேர்ச்சி விகிதமாக இருக்கிறது. அது சார்ந்த புள்ளி விவரங்களை அரசு தேர்வுகள் இயக்குனர் திரு சேதுராம வர்மா வெளியிட்டிருக்கிறார். அந்த காட்சிகளையும் நாம் தற்போது நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். புள்ளி விவரங்களில் குறிப்பாக அரசு பள்ளிகளுடைய தேர்ச்சி விகிதம் எவ்வளவு, தனியார் பள்ளிகளுடைய தேர்ச்சி விகிதம், அரசு உதவி பெறும் பள்ளிகளுடைய தேர்ச்சி விகிதம், அது மட்டுமல்லாமல் மாவட்ட வாரியாக ஒவ்வொரு மாவட்டத்தினுடைய தேர்வு எழுதிய மாணவர்களுடைய தேர்ச்சி விகிதம் மாவட்ட வாரியாகவும் வெளியிடப்படும். இது சார்ந்த புள்ளி விவரங்களை தற்போது செய்தியாளர் சந்திப்பின் மூலமாக அரசு தேர்வுகள் இயக்குனர் சேதுராம வர்மா வெளியிடவிருக்கிறார். அந்த காட்சிகளை நாம் பார்க்கிறோம்.
10ஆம் வகுப்பில் 8,94,264 மாணவர்கள் தேர்வு எழுதி 8,18,743 பேர் தேர்ச்சி பெற்றுள்ளனர். தேர்ச்சி சதவீதம் 91.55. இது கடந்த ஆண்டை விட 1.16 அதிகம். தேர்வு எழுதிய ஆண்கள் 4,47,203, தேர்ச்சி 3,96,152, 88.58%. பெண்கள் 4,47,061, தேர்ச்சி பெற்றவர்கள் 4,22,591, தேர்ச்சி சதவீதம் 94.53. ஆண்களை விட பெண்கள் 5.95% தேர்ச்சி அதிகம்.
கீழே இருக்கு முகம் தெரியல.
மொத்தம் 12,626 பள்ளிகள் தேர்வு எழுதின. அதில் மேல்நிலைப் பள்ளிகள் 7,491, உயர்நிலைப் பள்ளிகள் 5,134. இதில் 4,105 பள்ளிகள் 100க்கு 100% தேர்ச்சி பெற்றுள்ளது. அரசு பள்ளிகள் 1,364 பள்ளிகள் 100க்கு 100 தேர்ச்சி சதவீதம் பெற்றுள்ளது. பள்ளிகள் வாரியாக தேர்ச்சி சதவீதம்: அரசு பள்ளிகள் 87.90, அரசு உதவி பெறும் பள்ளிகள் 91.77, தனியார் சுயநிதி பள்ளிகள் 97.43, இருபாலர் பள்ளிகள் 91.93, பெண்கள் பள்ளிகள் 93.80, ஆண்கள் பள்ளிகள் மட்டும் 83.17. பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம். பாடவாரியாக தேர்ச்சி சதவீதம் தமிழ் உள்ளிட்ட மொழி பாடங்கள் 96.85, ஆங்கிலம் 99.15, கணிதம் 96.78, அறிவியல் 96.72, சமூக அறிவியல் 95.74.
பாடவாரியாக 100% பெற்ற மாணவர்களுடைய எண்ணிக்கை: தமிழில் 8, ஆங்கிலத்தில் 415, கணிதத்தில் 20,691, அறிவியலில் 5104, சமூக அறிவியல் 4428. மாற்றுத்திறன் தேர்வு எழுதிய மாற்றுத்திறனாளிகள் 13,510, தேர்ச்சி பெற்றவர்கள் 12,491, தேர்ச்சி சதவீதம் 92.45. சிறைவாசிகள் தேர்வு எழுதியவர்கள் 260, தேர்ச்சி பெற்றோர் 228, தேர்ச்சி சதவீதம் 87.69.
சார், இப்போ நம்ம தேர்வு அட்டவணை வெளியிடும்போது ஒரு திருநங்கை
முடிக்கல.
அதிக தேர்ச்சி சதவீதம் பெற்ற முதல் 3 மாவட்டங்கள்: அரியலூர் 97.31, சிவகங்கை 97.02, ராமநாதபுரம் 96.36. அரசு பள்ளிகளில் தேர்ச்சி சதவீதம் அதிகம் 3 இடங்கள்: அரியலூர் 96.20, சிவகங்கை 95.45, கன்னியாகுமரி 95.17. கடந்த ஆண்டு தேர்ச்சி சதவீதம் 91.39, இந்த ஆண்டு 91.55, 0.16 இந்த தடவை அதிகம். தேர்வில் தேர்ச்சி பெறாதவர்கள் மற்றும் வருகை புரியாத மாணவர்களுக்கு 2/7/24 முதல் மறுதேர்வு நடத்த உள்ளது. இத்தேர்வுக்கான கால அட்டவணை நாளை 11/5 வெளியிடப்படும். தற்காலிக மதிப்பெண் சான்றிதழ் 13/5/24 அன்று அனைத்து பள்ளிகளிலும் இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். இந்த ஆண்டு புதிதாக விடைத்தாள் நகல் ரீவேல்யூஷன் ரீடோட்டலிங்க்கு 10த்துக்கு அறிமுகம் பண்ணியிருக்கோம். அது 15/5 முதல் 20/5 வரை விண்ணப்பிக்கலாம்.
இந்த ரீவேல்யூஷன் ஃபர்ஸ்ட் டைம் 10th பண்ணியிருக்கோம்.
எஸ், 10th first time.
Sir, திருநங்கை மாணவி வந்து நம்ம ஒரு மாணவி எழுதுறாங்கன்னு சொல்லியிருந்தோம். நம்பர் வெளியிட்டப்ப அவங்க இது இப்போ அவங்க எழுதுனாங்களா இல்லையா, அவங்களுடைய தேர்ச்சி தகுதியா?
இல்லை, அது திருநங்கைங்கிறது வந்து கன்ஃபார்ம் பண்ணும்போது அவங்க இல்லைன்ட்டாங்க. ஸோ திருநங்கை கிடையாது. நாளைக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்குறோம். 2/7 எக்ஸாம் ஆரம்பிக்கும்.
மறுகூட்டலுக்கு நாளை முதல் விண்ணப்பிக்கலாம்.
நாளைக்கு
நாளை முதல் 25ஆம் தேதி வரை விண்ணப்பிக்கலாம்.
15 முதல் 25 வரை.
ஓகே சார், நாளை இல்லை, 15 சார்.
Thank you.
போட்டோவா?
10ஆம் வகுப்பு தேர்வு முடிவு.